அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த அட்வைசரி போர்டு. இதற்கு முன்னாடி நிறைய போர்டு பார்த்துருப்போம், வேஜ் போர்டு பார்த்துருப்போம், ஒர்க் கமிட்டி பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விவகாரங்களை தான் ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த போர்டாக இருந்தாலும் சரி, அந்த போர்டில் 3 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா முதலாளிகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த பர்சன்ஸ். அவர்களை இண்டிபெண்டன்ட் பர்சன் சொல்லுவாங்க இந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ். இன்னும் ஒருவர் கூட வருவார். இதில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஜட்ஜ், இந்த மாதிரியான விவகாரங்களில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த போர்டில். ஸோ 4 நபர்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டு இருப்பாங்க எந்த போர்டாக இருந்தாலும் சரி. ஸோ இது அட்வைசரி போர்டு, ஆலோசனை வாரியம். ஏதோ ஒரு விவகாரத்திற்கு ஆலோசனை வழங்குவது தான் இதனுடைய வேலையாக இருக்குது இங்கே. சரிங்களா? இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுப்போம், தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதன் பொருட்டு ஆலோசனை கேட்கணும்னா இந்த போர்டு கிட்ட போயிட்டு நம்ம கேட்கலாம். ஒரு ரிட்டர்னில் கொடுத்தோம்னா அந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 தரப்பையும் கூப்பிட்டு பேசி ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இதன் முக்கியமான ஒரு விஷயம். இதை தான் நீங்கள் ரிப்பீட்டாக எழுத வேண்டிய விஷயமா இருக்குது. எந்த போர்டாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரே விஷயம் தகராறுகளை தீர்க்கக்கூடிய அந்த விஷயம் மட்டும்தான். இந்த பேராகிராஃப் பார்க்கும்போது எதனா புரியுதான்றதை பார்க்கலாம். ஆலோசனை வாரியம் என்பது ஊதியங்கள், பணி நிலைமைகள் மற்றும் தொழிலாளர் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே ஸ்டாண்டிங் ஆர்டரில் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. தொடர்பான விஷயங்கள், பரிந்துரைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை இந்த இடத்துல இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ப்ராப்ளம் நடக்குது, அந்த ப்ராப்ளத்திற்கு உண்டான தீர்வை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை வாரியம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். இந்த ஆலோசனை வாரியம் அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாகும். லேபர் கமிஷனர் இருப்பார், அதன் கீழே ஒரு கமிஷனர், அதற்கு கீழே இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் இதில் இருப்பாங்க. அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த தொழில் தகராறுகளை தீர்ப்பதற்குண்டான ஆலோசனைகளை வழங்குவர். இன்க்ளூடு இந்த 4 பேரில் இவர்களும் ஒருவர், இந்த அரசாங்கமும் ஒருவர்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. தொழிலாளர் நடைமுறைகளை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் இவங்க தானே கொடுக்குறாங்க, நல்லா தெரியும். ஸ்டாண்டிங் ஆர்டர்ன்ற ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் அஃபீஷியல் கிட்ட இருந்து இவர்கள் கொடுக்கின்ற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அவங்க அக்ரி பண்ணி கொடுக்கறது தான் ஸ்டாண்டிங் ஆர்டர் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் கொடுக்குறாங்க. அதற்கு ஆலோசனைகளும் இவர்கள் கொடுக்கிறார்கள் என்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதுங்க. மிக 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 இலகுவான ஒரு கொஸ்டின், மிக ஈஸியாக எழுதக்கூடிய விஷயம், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். உங்களை குழப்பறதுக்காக advisory board, wage board, work committee எதுவாக இருந்தாலும் ஒற்றை வார்த்தையை மட்டும்தான் நோக்கி பயணிக்குது. அந்த ஒற்றை வார்த்தை என்னன்னா தகராறுகளை சரி செய்வது அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறைந்தபட்ச ஊதியங்கள், அடுத்த பேராகிராஃப் படிக்கிற பாருங்க. குறைந்தபட்ச ஊதியங்கள் நிர்ணயித்தல், மினிமம் வேஜஸை வந்து நிர்ணயிப்பாங்க. அது ஃபேர் வேஜோ, லிவிங் வேஜோ, இல்லை மினிமம் வேஜோ, what ever, அந்த தொழிலுக்கு தகுந்தாற் போல ஊதியங்களை நிர்ணயிப்பது இந்த அட்வைசரி போர்டுடைய ஒர்க்கு. திருத்துதல், இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு அமெண்ட்மெண்ட் தேவைப்படுதுன்னா அதையும் பண்ணுவாங்க. குழுக்களின் பணிகளை ஒருங்கிணைத்தல், ஏதோ 2-3 குழுக்கள் வச்சுருக்காங்கன்னா அந்த குழுக்களை பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைத்து நடத்துவாங்க. மற்றும் தொழிலாளர் சட்டங்கள் தொடர்பான பிற பிரச்சனைகளை தீர்ப்பது, அது இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டாக இருக்கட்டும், மினிமம் வேஜ் ஆக்டாக இருக்கட்டும், எம்ப்ளாய்மெண்ட் ஆக்டாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய தகராறுகளை தீர்த்து வைப்பது இவர்களுடைய பணியாக இங்கே இருக்கிறது அப்படின்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. போன்ற அரசாங்கத்திற்கு ஆலோசனை, அது மட்டுமல்லாமல் அரசாங்கங்கள் கேள்வி கேட்கப்படும் போது அவர்களுக்கும் ஆலோசனை வழங்கக்கூடிய அந்த ஆலோசனை வாரியம் தான் இந்த ADVISORY BOARD அப்படின்றத நீங்கள் நினைவில் வச்சுட்டா போதும். மிக அழகாக நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா எழுத வேண்டிய அவசியம் வார்த்தைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரைட் ஸ்டாண்டிங் ஆர்டரை பற்றி எழுத போகிறீங்க, ரைட் அன்ஃபேர் லேபர் ப்ராக்டிஸை பற்றி எழுத போகிறீங்க, இதுக்கெல்லாம் தனித்தனி வீடியோஸ் இருக்குது. ரைட் ஒர்க்கு கமிட்டியை பற்றி எழுத போகிறீங்க. இதெல்லாம் எழுதுனீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கேஸ் ஸ்டடி இதற்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலான்றதை கூறி இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.